வணக்கம், Sudha Kitchen. நான் இந்த ஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கிறேன், ரெண்டு டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கிறேன், ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை உளுத்தப்பருப்பு எடுத்திருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் வரமல்லி எடுத்திருக்கிறேன், ரெண்டு டீஸ்பூன் எள்ளு எடுத்திருக்கிறேன், அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கிறேன், ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். இதெல்லாம் இப்போது நாம் ட்ரையாக வறுப்போம். வானொலியை அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சட்டி காஞ்ச உடனே எல்லா பொருளையும் இதில் சேர்த்து தீயை கம்மியாக வச்சு இதை எல்லாத்தையும் நம்ம ரோஸ்டடாக கருகாமல் வறுத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் நல்லா நம்ம வறுத்துப்போம். அனலை கம்மியாக வச்சுக்கோங்க. எல்லாம் வறுபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாசம் வந்துக்கிட்டு இருக்குது. மீடியமில் தான் வச்சு நம்ம வதக்கணும். கருக விட்டுறக்கூடாது, கருகுனா கசந்து போயிடும். எல்லாமே நல்லா ஒரு சேர செவந்து வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருவோம். வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி இதை நல்லா ஆற வச்சுருவோம். ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம கொரகொரப்பாக மிக்சியில் அடிச்சிருவோம். தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. நான் ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். வெந்நீர் வச்சு அதில் ஊற போடுவோம். இது பழைய புளி, கருப்பு புளி. வெந்நீரில் புளி ஊற போட்டிருக்கேன். ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி புளிக்காய்ச்சல் எப்படி வைக்கலாங்கிறத எளிமையான முறையில் தெரிஞ்சுப்போம். வறுத்து வச்சுருந்ததெல்லாம் நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாச்சு. ஊற வச்ச புளியை கொஞ்சம் திக்காக தண்ணியாக இல்லாமல் கரைச்சிக்கிட்டேன். இப்போ எப்படி தாளிப்போங்கிறத பார்ப்போம். வானொலியை அடுப்பில் வச்சு நல்லா ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் தான் முக்கியம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிய ஆரம்பித்தோடனே நல்லா கடலப்பருப்பை சேர்த்துக்குங்க. கடலப்பருப்பை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் செவர வருங்க. கடலப்பருப்பு கொஞ்சம் செவர ஆரம்பித்தோடனே வறுகடலையை அதில் சேர்த்துக்குங்க. வறுத்த கடலையாக இருந்தால் லேசாக வறுத்தா போதும். பச்சை கடலையாக இருந்தால் கொஞ்சம் நல்லா செவர வறுத்துக்குங்க. கடலைப்பருப்பு கடலையெல்லாம் நல்லா செவந்து வந்தோடனே ஒரு அஞ்சு மிளகாய் கிள்ளி வச்சுருந்தேன், அதையும் கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுங்க.
அதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அதோட கொஞ்சம் கூடுதலாகவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் நல்லா பொரிய விட்டுட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்ப்போம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது இதை நல்லா கொதிக்க விடுவோம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா தேன் மாதிரி வரணும். வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். நம்ம கரைச்சி ஊற்றின புளி நல்லா திக்காக சுண்டி வந்துருச்சு. இப்போது நுணுக்கி வச்சுருந்த பொடியை அதில் சேர்ப்போம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நீங்கள் எவ்வளோ புளிக்கு புளி கரைச்சலுக்கு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. பொடியை போட்டோடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா திக்காக சுண்ட வைக்கணும். தட்டு போட்டு மூடி சிம்மில் வைப்போம். அப்பப்போ கிளறி விடுவோம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்பப்போ இடையில திறந்து நம்ம வந்து கிண்டி விட்டு பார்த்துக்கணும், அடி பிடிச்சிடாம. பார்த்திங்கன்னா ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதை அப்படியே இறக்கி ஆற வச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான போது சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக வடித்து அதில் ஊற்றி கிளறி நம்ம டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.